ஒரு வழியாக சிவ-பார்வதி திருமணமும் நடந்தேறியது. இறைவனும் இறைவியும் பள்ளி அறையில் மோகத்தில் லயித்திருக்க சிவபெருமானின் உயிர் ஆற்றலானது ஆன்ம ஆற்றலாக எம்பெருமானின் நெற்றிக்கண் வழியாக வெளியேற தயாராக இருந்த தருணம் அது. சமயம் பிரம்மதேவர் சூரபதுமன் பெற்ற வரத்தை தேவர்களுக்கு எடுத்துரைக்க, சூரபதுமன் பெற்ற வரத்தின்படி அவனை வதம் செய்யும் சிவ அம்சம் ஒரு தாயின் கருவில் தோன்றாத சிவ அம்சமாக இருக்க வேண்டும் என்பதால் சிவ-பார்வதி சங்கமத்தை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் என்று எண்ணி பிரம்மா, திருமால், இந்திராதி தேவர்கள் என அனைவரும் கைலாயம் வந்து பள்ளி அறையின் முன், இறைவா, சூரபதுமனிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் இறைவா என்று ஒரே குரலாக உரத்த குரலில் அபய குரல் எழுப்பினர். அப்பொழுது திடீரென சத்தம் கேட்க இறைவன் சட்டென எழுந்து பள்ளி அறைக்கு வெளியே வந்து பார்த்தார்.